வணக்கம். இந்தியாவினுடைய ரெண்டு மொபைல் கம்பெனியினுடைய ஓனர்கள், ரெண்டு பெரும் முதலாளிகள் மோடிக்கு ஒரு ப்ரப்போசல் கொடுப்பதற்காக சென்றிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மொபைலில் எல்லாம் ஜிபிஎஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ ஜிபிஎஸ்ஸை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் எங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறத என்னை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். நான் எங்கே போயிட்டுருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். என்னை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயிலும் அதில் வந்துடும். இந்த ஜிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம இதுக்கு எதுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம்? நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா, இல்லைன்னா நம்முடைய நண்பர் நம்ம வீட்டுக்கு வரணும்னா ஜிபிஎஸ் ஆன் பண்ணி கரண்ட் லொக்கேஷன்லாம் அனுப்புறது வழக்கம். இந்த ஜிபிஎஸ் நம்ம தேவைன்னா நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும். வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லாட்டா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இனி என்ன அப்படின்னா, மோடி கிட்ட இந்த அதானியும் சுனில் மித்தல், ஏர்டெல்னுடைய நிறுவனராக இருக்க சுனில் மித்தல் ரெண்டு பேரும் சேர்த்து கொடுத்திருக்கக்கூடிய ப்ரப்போசலின் படி டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஒரு நாள் முழுக்க இனிமேல் அந்த ஜிபிஎஸ் ஆன்லேயே இருக்கும். அதை நாம் நினைச்சாலும் அதை ஆஃப் பண்ண முடியாது. இதுதான் இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ப்ரொபோசலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். சில வாரங்களுக்கு முன்பு நமக்கு எல்லாரும் தெரியும், மோடி சஞ்சார் சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலியை அறிமுகம் செய்கிறார். இது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உருவாக்குது. எதிர்க்கட்சிகள் கடுமையான போராட்டங்களை முன்வைக்கிறார்கள். ஜென்சி தலைமுறையினர், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு வருகிறது. உடனடியாக மோடி பயந்து, அமித்ஷா பயந்து என்ன பண்றாங்கன்னா, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஞ்சார் சாத்தி என்று சொல்லக்கூடிய செயலியை வந்து கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கி ஓடிய காட்சியை பார்த்து இந்திய மக்கள் பெருமூச்சு விட்டார்கள், தப்பிச்சிட்டோப்பா அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இல்லை, இவங்க ரெண்டு பேரும் போய் மோடி கிட்ட இப்படி ஒரு ப்ரப்போசல் கொடுத்திருப்பதன் மூலமாக பாஜக இனி நம்மை உளவு பார்க்க தயாராகி விட்டது என்பதுதான் உண்மை. இப்போ நீங்க எல்லாம் உடனே கேட்கலாம், ஏன்னா கூகுளில் இல்லையா நம்முடைய தரவுகள் எல்லாம் இருக்கு, ஆனா கூகுள்கிட்ட இருக்கிற மாதிரி இல்லை. மோடி கிட்டையும் பாஜக கிட்டையும் rss கிட்டையும் இந்தியாவுடைய குடிமகனுடைய அனைத்து தகவல்களும் இருக்கிறது என்றால், அல்லது அவன் என்ன பண்றான், அவன் எப்போ வந்து கக்கூசுக்கு போறான், அவன் எப்போ வந்து படுக்கைக்கு போறான், அவன் எப்போ வந்து காதலி கூட பேச போறான், அவன் எப்போ வந்து தன்னுடைய அந்தரங்கமான விஷயங்களை எல்லாம் அவன் செய்ய போறான், இது எல்லாமே எங்க இருந்து எப்போ பண்றான் அப்படிங்கிறதெல்லாம் பாஜக rss கும்பலுக்கு தெரியணும்னு சொன்னா அதை யாரை பொறுத்து கொள்வது? ஏன்னா நமக்கு தெரியும், பதினெண்டு வருஷமா இந்த சட்டம் யூஏபிஏ எல்லாம் கொண்டு வந்து எத்தனை அப்பாவிகளை தூக்கி சிறையில போட்டிருக்கிறாங்க. கொண்டு வர சட்டம் பூராவே ஏன்னா பயந்துட்டு இருக்கிறானுங்க. பாஜக முழுமையா இந்த கும்பல் வந்து பயந்துகிட்டு இருக்கு, பயந்து செத்துட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய தவறான செயல்களை, மக்கள் விரோத செயல்களை செஞ்சுட்டு இருக்கானுங்க.
நமக்கு ஏற்கனவே தெரியும், இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு பெகாகஸ் என்று சொல்லக்கூடியதை வாங்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிபதிகள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி உட்பட எத்தனை பேரை உளவு பார்த்தார்கள், அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக வெடித்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக இருக்கிறது இல்லையா? கடைசியில் அதுலேருந்து பல்ட்டி அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இவங்க கிட்ட போய் கோர்ட் ஆதாரம் கேட்டுச்சுன்னா உடனே பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்காரன் அது தேச தேசத்திற்கு வந்து தேச பாதுகாப்புக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கு ஒரு செய்தி தெரிஞ்சிருக்கும். எப்பா போலிங் பூத்தில் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுப்பா அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டால், ஐயோ இந்தியாவினுடைய தாய்மார்கள் சகோதரிகளுடைய என்னடா தாய்மார்கள் சகோதரிகளுடைய வந்து ஓட்டிங் போடுற அவங்க ஓட்டிங் லைனில் நிற்கிற கியூவில் நிற்கிற விஷுவலை தானடா கேட்குறோம், வேற எந்த விஷுவலை கேட்குறோம்? இப்போ இப்படி சொல்லி மக்களை ஏமாற்றுவது அது rss திட்டம். அது தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய தேர்தல் ஆணையம் வரையிலும் அது நீடித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. இப்போ நீங்கள் பார்க்கறது அப்படிங்கிறது நம்மை உளவு பார்ப்பதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள், ஏதாவது ஒரு வழியில் இவங்க அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான். இன்னொரு செய்தியை சொல்கிறேன், மொபைல் ரிலேட்டடானதுனால சொல்கிறேன். இப்படி ஒரு செய்தி போயிட்டுருக்கு. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, ஆப்பிள் செவன்டீன் இல்லையா, இப்போ வந்து சந்தைக்கு வந்திருக்கிறது. செவன்டீன் மாடல் வந்து சந்தைக்கு வந்திருக்கிறது. அதில் வந்து காவி கலர் அந்த ஆப்பிள் செவன்டீன் மாடலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. உடனடியாக ஒரு பிஜேபிக்காரன் பேசுகிறான், காவி கலர், அதாவது உலகத்தினுடைய மிகப்பெரிய மொபைல் நிறுவனமான ஆப்பிளே காவி நிறத்திற்கு மாறி இருக்கிறார் என்றால் பகவானுடைய கருணையை பற்றி என்ன சொல்வது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிலாகிச்சு பேசுகிறான். ஏ அதாவது நீங்கள் பாருங்களேன், முட்டாள்கள் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும், முட்டாள்கள் அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் அடிமுட்டாள்களாக ஒரு கட்சியும் ஒரு சித்தாந்தத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள் என்றால் அது பாஜக rss தான். அந்த வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. நான் இது மொபைல் மொபைல் ரிலேட்டடானதுனால நான் சொல்கிறேன். நான் அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, எங்கோ ஒரு மிகப்பெரிய திட்டங்களோடு இவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எதையெல்லாமோ செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். முழுமையாக இந்திய மக்களை விழுங்குவதற்கான எல்லா திட்டங்களோடும் இவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வராங்க. இவர்கள் எத்தனை நாள் நீடிக்கிறார்களோ அந்த அளவிற்கு இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற நம்மளால் முடியாது. அவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கிறது. எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து இவர்களை ஆட்சியை விட்டு அகற்றுகிறோமோ அவ்வளவு நல்லது. இவர்கள் இருக்கும் வரையிலும் மிகப்பெரிய சிக்கல் தான். முதல்ல அந்த ஒரு பிஜேபிக்காரன் பேசியிருக்கிறான் இல்லையா, அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
आईफोन सत्रह लॉन्च हुआ है और पहली बार उसका सबसे unique colour orange, cosmic orange आया है। यानी दुनिया के सबसे हाईटेक कंपनी के सबसे हाईटेक प्रोडक्ट के ऊपर भी भगवा नजर आने लगा है। अगर किसी को कुछ समझ में ना आ रहा हो तो उसे अपनी नजर बदलने की जरूरत है। और आईफोन सत्रह लॉन्च हुआ है और पहली बार उसका सबसे unique colour orange, cosmic orange आया है।
यानी दुनिया के सबसे हाईटेक कंपनी के सबसे हाईटेक प्रोडक्ट के ऊपर भी भगवा नजर आने लगा है। अगर किसी को कुछ समझ में ना आ रहा हो तो उसे अपनी नजर बदलने की जरूरत है। और।
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
आपने कहा कि हम आपने कहा कि हम बहुत दिनों से ये अदानी जी का मुद्दा उठा रहे हैं और आपने कहा कि कुछ हो नहीं रहा है, और मैं इसको हिंदी में दोहराना चाहता हूं, ये गलत है, बहुत कुछ हो रहा है। जो नरेंद्र मोदी जी की जो क्रेडिबिलिटी थी उसको हमने चूर चूर कर दिया है। पूरा देश जानता है कि नरेंद्र मोदी और अदानी जी एक हैं। पूरा देश जानता है कि इंडिया में अदानी जी सेफ हैं और उसका कारण नरेंद्र मोदी है। और आप ये मत सोचिए कि हम इस बात को छोड़ देंगे। हम आस्ते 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 देश को ये पूरा का पूरा नेटवर्क दिखा देंगे। ये कौन लोग हैं, कहां बैठे हैं, किस किस स्ट्रक्चर में बैठे हैं। माधवी बुच हमारा पहला उदाहरण था। हमने दिखाया कि माधवी बुच ने अपना काम नहीं किया, उसका कारण था, उसका कारण भ्रष्टाचार।
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.